அருணகிரிநாதர் போன்ற 15 திருப்பேர்களில் அவர்களுக்கென்று பாராட்டு சான்றிதழும் பணமுடிப்பும் வழங்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதுவரையில் அந்த பாராட்டிற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டு இதுவரையில் 65 விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கின்றன. 15 பேர்களுக்கு நாம் விருதுகள் வழங்க இருக்கின்றோம். ஆனால் வரப்பெற்றிருக்கின்ற விண்ணப்பங்கள் 65 வரப்பெற்றிருக்கின்றது. இன்னும் அதற்குண்டான நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழுவில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த 15 பேர் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மாநாட்டிலே அந்த விருதினையும் பணமுடிப்பையும் வழங்க இருக்கின்றோம். அதேபோல் இந்த மாநாட்டை பொறுத்தளவில் பங்கேற்று சிறப்பு சேர்க்க உள்ளவர்கள் எண்ணிக்கை 39 பேர் அயல்நாட்டை சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மலேசியா, நம்முடைய அண்டை நாடுகளான லண்டன், அடுத்து சுவிட்சர்லாந்து போன்ற நாட்டுகளிலிருந்து குழுவாக வருவதற்கும் ஒப்புதல் தெரிவித்திருக்கின்றார்கள் அவருடைய சொந்த செலவிலே.
சுவிட்சர்லாந்து, ஜப்பான், ஜப்பான்
மலேசியாவில் பார்த்தால் கிட்டத்தட்ட 35 பேர் குழுவாக வருகிறார்கள்.
ஜப்பானில்
ஜப்பானிலே இருந்து
70 70 70.
70 70,
70 பேர் குழுவாக வருகிறார்கள்.
சுவிட்சர்லாந்து 15 பேர்.
சுவிட்சர்லாந்திலிருந்து 15 பேர் குழுவாக வருகிறார்கள். இப்படி மேலை நாட்டிலே இருந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்றுவதை தவிர்த்து இது போன்ற குழுக்கள் குழுக்களாக வந்து கலந்து கொள்வதற்கும் அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வருகின்றவர்கள் அமர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு ஒரே முறையில் 10,000க்கும் மேற்பட்டோர் பந்தலிலே அமர்ந்து பார்ப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல் நிகழ்ச்சிக்கு வருகை தருபவர்களுக்கு அவர்கள் உண்டு உறைவிடம் என்று கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு உண்டு உறைவிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தங்குவதற்கு திருக்கோயிலின் சார்பிலே இருக்கின்ற 135க்கும் மேற்பட்ட தங்கும் அறைகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த நிகழ்விலே 15 இடங்களில் ஆய்வரங்கங்கள் நடத்தப்பட இருக்கின்றன. அதற்கு 5 ஆய்வகங்கள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. கல்லூரியிலே போதுமான இடவசதி இருப்பதால் பார்க்கிங் வசதி, அதேபோல் உணவுக்கென்று விவிஐபிக்கு தனியாக உணவு கூடம், விஐபிக்களுக்கு தனியாக உணவு கூடம், வருகின்ற பக்தர்களுக்கென்று உணவு கூடங்கள் தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பஃபே சிஸ்டம் முறையில் 15 இடங்களில் உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
தொடர்ந்து அந்த மாநாட்டுக்கு வருகிறவர்களுக்கு ஏதாவது உடல்நலக்குறைவு என்றால் உடனடியாக மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர ராமச்சந்திரா, நம்முடைய அப்போலோ, காவேரி மருத்துவமனைகளிலிருந்து 24 மணி நேரமும் மருத்துவர் குழுவோடு மருத்துவ வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் நிகழ்வுகளிலே ஏற்படுகின்ற கழிவுகளை உடனுக்குடனடியாக அகற்றுவதற்காக 160 பேர் ஒரு ஷிஃப்டிற்கென்று 3 ஷிஃப்ட்டுகளாக பிரித்து 2 நாட்களுக்கும் கழிவுகளை அகற்றுவதற்குண்டான பணிகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டிருக்கின்றன.